Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க. கேளுங்க.
மகிழ்ச்சிங்கண்ணா. பொங்கலே முடிஞ்சிருச்சு, புத்தாண்டு முடிஞ்சிருச்சு.
முதல் முதல் நம்முடைய அமைப்பின் மூலமாக, அரங்கின் மூலமாக வாழ்த்து சொல்வது ஒரு வாய்ப்பு.
சரிங்கண்ணா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றிங்கண்ணா. நேத்து எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்திருந்தாரு. முதல் கட்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து இந்த கலைஞர் உரிமை தொகை என்ற அந்த திட்டத்துக்கு பதிலாக குலவிளக்கு திட்டம்னு அறிவிச்சு மாதம் பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று அறிவிச்சிருக்காரு. இதனால திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு பின்னணியில ஏற்படுமா? பெண்கள் எழுச்சி அதிமுகவுக்கு அதிகம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
நம்முடைய கருத்து என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர், அவருடைய திட்டங்களை தவிர வேறு எதுவும் சொல்வதற்கு எடப்பாடியினுடைய கூட்டத்திற்கு வேறு வழி இல்லை. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில கூட குழுவெல்லாம் போட்டு உக்காந்து எல்லாம் பேசிட்டு, இன்னைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே நம்முடைய தமிழ்நாட்டில்தான் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுது. அதை போல மகளிருக்காக கட்டணமில்லாத பேருந்து பயணம், இவைகளுக்கெல்லாம் ஒரு அடிப்படை காரணத்தையும் நம்முடைய முதல்வர் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லுகின்ற பொழுது அதை கேலியும் கிண்டலும் பேசியவர் மிஸ்டர் எடப்பாடி. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுலாம் ஏமாற்று வேலை, இதை தொடர்ந்து செய்ய முடியாது, நிறுத்திடுவாங்க என்றெல்லாம் கேலி பேசிய எடப்பாடி. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு கடன் நிறைய வாங்குறீங்க, அரசாங்கத்திற்கு நிர்வாகம் இல்லாமல் போகுதுன்னு அறிக்கை மேல் அறிக்கை வெளியிட்ட இந்த நபர் ஆயிரத்தை ரெண்டாயிரமாக கொடுப்பேன்னா எப்படி?
உம்
எந்த நிலையை வச்சுக்கிட்டு நீ பேசுற?
அவர்தான் சொன்னாரு, திமுகவுக்கு திராணி இல்ல, செயல் அவங்க கிட்ட வந்து செயல் திட்டம் இல்ல, எங்களால திறமை இருக்குது, நாங்க செஞ்சு கொடுப்போம்னு சொல்றாரு.
ஏதோ இவங்களுடைய திறமை தான் நம்ம நிறைய பார்த்துட்டோமே. ஏற்கனவே இவங்களுடைய திறமை என்பது ஒன்னு ரெண்டு கிடையாது.
உம்
ஓடிக்கொண்டிருந்த பேருந்துகளில பாதி நிறுத்தப்பட்டது இவங்களுடைய திறமை. அது மட்டும் இல்ல, விவசாய பெருங்குடி மக்களுக்கு செய்து கொண்டிருந்த சலுகைகளை பல்வேறு சலுகைகள் நிறுத்தப்பட்டது இவங்களுடைய திறமை. இவங்க முதல்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சருக்குரிய தகுதி தரமோ திறமையோ இல்லாம நீற்ற பேப்பர்ல கையெழுத்த போட்டுட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு குதூகூலமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நபர். அதனாலதான் அந்த தூத்துக்குடியில நடைபெற்ற துப்பாக்கி சூடு இல்லையா? அந்த துப்பாக்கி சூடை போய் யாராவது ஒரு முதலமைச்சர் நீ திறமை உள்ளவனா, உனக்கு ஏதாவது யோகிதை இருக்கான்னு ஏன் கேட்கிறோம்னா காரணம் இருக்கு.
ம்.
எந்த முதலமைச்சரும் சொல்ல மாட்டாங்க. முதன் முதலாக சொன்னது எடப்பாடி தான். நான் டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு. இப்படி சொல்லக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு நம்ம மக்கள் எல்லாம் மறந்துட்டாங்கன்னு மக்களை ஏமாத்துறாரு. ஏமாத்திக்கிட்டு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன், ஆண்களுக்கும் இலவசம். அதற்கு பேர் என்ன அர்த்தம்? எப்படி வந்து போக்குவரத்து துறையை நடத்துவேன்? போக்குவரத்து துறை நடத்தினாதான் அதன் மூலமாகத்தான் மக்களுக்கு பலன். இப்ப ஏழை எளிய தாய்மார்கள் நடு
இப்போ பெண்களுக்கு இலவசமா குடுக்குறோமே, கட்டணம் இல்லாம குடுக்குறோமே, அப்ப வந்து நஷ்டம் ஆகாதுங்களா?
அதை கேளுங்கம்மா. அதுக்காக தான் போக்குவரத்து துறையை நடத்தணும். ஆண்கள் உட்பட எல்லோருமே ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த திட்டத்தின் காரணம் என்னன்னா, நம்ம வீட்டு பிள்ளைங்க பெண்கள் கிராமத்திலிருந்து நகரத்துக்கு போறவங்க வரவங்க ஏழை எளிய பல்வேறு பணிகளை செய்யறவங்களுக்கு அந்த கட்டணம் இல்லாத சலுகை இது வந்து பயன்படுகிறது என்கிற பொழுது பேருந்து போக்குவரத்து துறை நடத்துறோம். போக்குவரத்து துறையை நடத்துவதற்கு ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய இந்த தொகைகள், இப்ப ஆண்களுக்கு கட்டணம், மற்ற பெண்கள் தவிர மீதி எல்லோருக்கும் கட்டணம் வாங்கக்கூடியது, லக்கேஜ் இது இது எல்லாத்துக்கும் கொடுக்கறதெல்லாம் இருக்குது. இவைகளை வைத்து கொண்டு அந்த துறையையும் நடத்திக்கிட்டு மகளிரையும் இது பண்ணா எதுவுமே செய்யாம போறதுக்கான திட்டம் இது. நாளைக்கு நாங்க அறிவிச்சிட்டோம்னு சொல்லி என்ன தெரியுமா ரகசியத்தை நாம புரிஞ்சுக்கிங்க. எடப்பாடி என்கின்ற மிகப்பெரிய கோயபல்ஸ், மிகப்பெரிய பாஜகவினுடைய எடுபிடி, ஆர் எஸ் எஸ் எடுபிடின்னு எதுக்காக சொல்றோம்னா, பேருந்துல ஆண்களுக்குன்னு சொல்லிட்டு தனியார் மயமாக்குவதற்கு திட்டம் போட்டிருக்கிற எடப்பாடி மறந்துடாதீங்க. என்னுடைய பேஸ் அங்க இருக்கு. நம்முடைய அரசு போக்குவரத்தை அப்படியே குறைச்சிக்கிட்டே
எந்த ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றீங்க?
சொல்றோம்னா, ஆண்களுக்கும் கிடையாதுன்னா சுத்தமா பஸ் வந்து ஃப்ரீன்னு ஆக்கிடுங்க. பஸ் புது பஸ் வாங்க மாட்டீங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வருவீங்க. தனியாருக்கு லைசன்ஸ் கொடுப்பீங்க, பர்மிட்டை பர்மிட்டை கொடுக்கும்போது தனியார் பேருந்து அதிகமாகும். தனியார் பேருந்து நிலையில் இருந்து அதை அரசுடைமையாக்கியது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த காரியத்தை இப்ப பிஜேபியை போல தனியார் மயமாக்குவதற்கு எடப்பாடியினுடைய திட்டம் தான் இந்த திட்டம். அதை நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம், இது ரேஷன் கார்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம்னு சொல்லும் பொழுது ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது கிண்டல் பேசிய நீ இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் இப்படி கொடுக்க வந்தன்றது ஒண்ணு. நீ உன்னுடைய அரசாங்கத்தின் மூலமாக இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த கொடுமைகளாக யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து வருது, ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து தொல்லை கொடுக்குறாங்க, நாங்க எதிர்த்து பேசுறோம், எதிர்த்து போராடுறோம். அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நீ நிக்கிற, என்ன காரணம்? அதுக்கு முதல்ல ப- பதில் சொல்லு. நீயும் குரல் கொடுக்கணும், நீயும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பேசணும். அதெல்லாம் கிடையாதான். அவன் எதை வேணா செய்வாராம், இவர் எப்படி வேணா இருப்பாராம். அவர் எல்லா நிதியும் நிறுத்துறார். ஜிஎஸ்டியில கொடுக்க வேண்டிய பாக்கி எவ்வளவு இருக்கு? கல்வி நிலையில வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இன்னும் வரல இல்ல.
இப்போ இவைகள் எல்லாமே ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இவர்கள் எடப்பாடி என்கின்ற இந்த நம்பிக்கை துரோகி, தமிழ்நாட்டு மக்களினுடைய துரோகியாக இருக்கக்கூடிய எடப்பாடி என்கின்ற ஒரு நபர் யாருகிட்ட உறவு? மேலே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள்ட்ட, ஆர் எஸ் எஸ் காரர்கள்ட்ட உறவு. போர் டுவெண்ட்டி மலைன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை, இங்க கத்திக்கிட்டு கிடக்கக்கூடிய தமிழ் இம்சை போன்ற நபர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? அமித்ஷாவை எதுக்கு போய் பாக்குறாங்க? அமித்ஷா கிட்ட என்ன சொல்றாங்க தெரியுமா? அதையும் புரிஞ்சுக்கணும். அமித்ஷா கிட்ட தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை ஆதரிக்கிறார்கள், முதலமைச்சரை வந்து மிகப்பெரிய அளவிற்கு வரவேற்கிறார்கள், அவர் காலை உணவு திட்டம் உட்பட, குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுத்தது உட்பட, குழந்தைகளுடைய கல்விக்காக அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சுன்னா மேல படிக்க முடியாதுன்னு இருந்த நிலையை மாற்றி அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சு உயர்கல்விக்கு போனா புதுமை பெண்கள் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மாணவ மாணவியர்களுக்கு ஆயிரம் ரூபாய். அப்போ நம்ம பிள்ளைகளுடைய கல்வி நிலை, இதையெல்லாம் போய் சொல்லி இதெல்லாம் நிறுத்துங்க. இதெல்லாம் நிறுத்தணும்னா தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நிதி நெருக்கடியை கொடுக்கணும். நீங்க நிதி நெருக்கடியை கொடுங்கணும்னு அமித்ஷா ஏற்கனவே கிரிமினல். அந்த கிரிமினல் என்ன செய்யறாப்புல, இருக்கிற எல்லா இடத்துலயும் பணத்தை கொடுக்காம யூனியன் கவர்மெண்ட் வந்து நிறுத்தும். ஒரு ரூபாய்க்கு நம்முடைய வரி பணம் ஒரு ரூபாய்க்கு
இப்ப ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம்னு சொல்றீங்களா?
இதை எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்ல, பாரதிய ஜனதாவுடைய அந்த எண்ணத்திற்கு அடிப்படையில ஆதரவாக எடப்பாடியும் போய் உட்காந்துக்கிறாரு.
ஆஹ்
அதனாலதான் நம்முடைய வரி பணத்தை கலெக்ஷன் பண்ணிட்டு ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்கிற தமிழ்நாட்டுக்கு. அந்த ஒரு ரூபாய்க்கு மூன்று ரூபாய் கொடுக்கிற உத்தரப்பிரதேசத்துக்கு. என்ன அர்த்தம்? இது என்ன நியாயம்? இதெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு மக்கள் மிகச்சிறந்த இந்த ஆட்சியை வரவேற்கிறார்கள், அதற்கு தொல்லை கொடுக்கணும். எடப்பாடி கிட்ட போய் நீ ரெண்டாயிரம் கொடுன்னு, நீ அதை இதுல பிரின்னு சொல்லு, நாளைக்கு எல்லாமே பிரின்னு சொல்லு, இனிமே தமிழ்நாட்டு மக்கள் எந்த விதமான வேலையும் செய்ய வேண்டாம், வீ ஒவ்வொரு வீட்டிற்கும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தருவேன்னு கூட சொல்லுவானுங்க.
இல்ல, அது பீகார்ல சொன்னாங்கல்ல மாசம் பத்தாயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாத்துறவங்க ஏமாந்துறவங்க கிடையாது, ஒண்ணும் கிடையாது. மிக தெளிவாக நாம இதுல குறிப்பிடணும்னா, எடப்பாடியினுடைய பிளான் என்பது, திட்டம் என்பது போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமாக்குவதும், இன்னும் நான் அதை தர இதை தரேன்னு சொல்லி ஏமாற்றி விட்டு எல்லா வகையிலையும் பின்னால நிதி நெருக்கடின்னு சொல்றதும், இன்னும் கூட கேட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் இந்த கல்வியில கல்வியில தமிழ்நாடு அரசாங்கம் இண்டெக்ஸ்ல, இண்டெக்ஸ்னா சமூக குறியீடு, யாரு யூனியன் கவர்மெண்டினுடைய இண்டெக்ஸ், அந்த குறியீட்டுல கேரளமும் தமிழ்நாடும் தான் கல்வியில நம்பர் ஒன்.
ஆமா.
சுகாதாரம் ஹெல்த்ல தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். இதெல்லாம் போய் பார்க்க சொல்லணும் இந்த எடப்பாடி. இவர் பெரிய திறமசாலியா, நான் நிர்வாகத்தில் கிழிப்பேன்ற, நீ கிழிச்ச கிழியில அன்னைக்கு உன்னுடைய ஆட்சி காலத்துல ஹெல்த்ல தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருந்தது, கல்வியில் எத்தனாவது இடத்துல இருந்தது, அதுக்கு பதில் சொல்லு பார்ப்போம். நான் எதுக்காக இதெல்லாம் குறிப்பிடணும்னா, ஆதாரப்பூர்வமாக ஸ்டாட்டிஸ்டிக்கலா புள்ளி விவரத்தோடு நாம் எடுத்து சொல்லுவதை அவர்கள் ஏதோ ஒரு கதை சொல்ற மாதிரி திமுக மேல பழிய போடுங்க, திமுகவை திட்டினால் உனக்கு தினசரி நீ திமுகவை திட்டி ஒரு அறிக்கை வெளியிட்டா உனக்கு மாதம் ஒரு லட்சம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாயா?
ம்.
அது சில பேருக்கு சொன்னாங்களாம். யாரு? பிஜேபியில அமித்ஷா. அதனால நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருக்கானா இந்த லெட்டர் பேட் கட்சிலாம். எதற்காக இதை குறிப்பிடணும்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட மாடல் ஆட்சி தொடர்வதற்கான அனைத்து நிலைகளும்.
ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க முடியுங்களா ஒருத்தருக்கு?
அது அவனுக்கு கேட்க வேண்டியது. ஏமா, ராமர் கோயில் கட்டினதுலயே கிட்டத்தட்ட பது ப இருபதனாயிரம் கோடி இருபத்தையாயிரம் கோடி திருடி இருக்கிறானுங்க, தெரியுமில்ல?
ம். ம்.
தேர்தல் பத்திரம்னு சொல்லிட்டு ஒண்ணு வெளியிட்டு தேர்தல் பத்திரத்தை திருடுனதே பிஜேபி தான். பிஜேபி காரர்கள் ஒட்டு மொத்தமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ஒரு தனி கவர்மெண்டே வச்சிருக்கானுங்க. அதனாலதான் தனி விமானத்தில் பறக்கிறானுங்க. இந்த தனி விமானத்துல போற எல்லாருமே அப்படிதான். தனி விமானத்துல போறாங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் சொகுசு வாழ்க்கை நடத்துற மனநிலையில் இருப்பவர்கள். இங்க கூட ஒருத்தர் போய்கிட்டு இருக்காருல்ல தனி விமானத்துல, ஒரு நடிகர்.
ஆமா ஆமா.
தனி விமானம் ஏன் மக்களோட போக கூடாதா?
ம். அவருக்கு அவரு சம்பாதிச்ச சொத்து இருக்கு, நடிச்சு சம்பாதிச்சிருக்காரு, அவர் போறாரு.
அதே மனநிலையோட பொதுமக்களின் பொது வாழ்க்கைக்கு வரீங்களா? பொது வாழ்க்கையில பொதுமக்கள் கூட உட்கார்ந்து பேசிட்டு போக கூடாதா? ஏன் அப்படி? இப்பயே நான் வந்து அப்படி, நான் அப்பவே வந்து தனி விமானத்துல போனேன், இப்ப நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், இனிமே நான் தனி விமானத்துல போவேன், என் கூட பாதுகாப்புக்கு அஞ்சு தனி விமானம் வரும்னுவாரு. இப்படிப்பட்ட மோசடிக்கான மன நிலை இல்லவர்கள் உள்ளவர்கள்லாம் இப்ப இருக்காங்க. அதுக்காக சொல்றோம், எடப்பாடி சும்மா அந்த தேர்தல் அறிக்கை அது இதுன்னு சொல்லிட்டு இப்பவே நம்ம போட்டு குழப்பணும் அப்படின்னாங்க.
இல்ல, இப்ப பட்டியலின மக்களுக்கு எல்லாம் வந்துட்டு நிலம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி தருவேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த வாக்குறுதிகள்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமா தானே அமையும். ஆண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறன்னும் போது ஆண்கள் எல்லாம் அவங்களுக்கு தானே வாக்களிப்பாங்க.
கற்பனை பண்ணிக்கணும்.
ம்.
என்னன்னு கேட்டா யாரும் விவரம், பட்டியலின மக்கள் என்கிற மக்கள் எல்லாம் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையேற்றிருக்கிற நம்முடைய அன்பு சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்திய கூட்டணியின் வலுவான அமைப்பாக இருக்கிற எழுச்சி தமிழர் என்னுடைய அன்பு சகோதரர் திருமா இருக்கிறார், திருமாவளவன், அவருக்கு தெரியும். என்னமோ இவனுங்க நிலத்தை வாங்கி கொடுத்து உடனே வீடு கட்டி தர்றது. ஏன் நீ பத்து வருஷம் கிழிச்சு இல்ல, அப்ப இதெல்லாம் எனக்கு தெரியாதா?
ம்.
ஏன் உனக்கு அறிவு இல்லையா? சிந்திக்கலையா?
சரி, அப்ப இவ்வளவு நாளா நம்ம திமுக அரசாங்கம் அதை செஞ்சிருக்கலாமே.
ஏன் சிந்தி திமுக அரசாங்கம் தான் பெண்கள் வந்து பட்டியலின மக்கள் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு பல்லாயிரக்கணக்கான பட்டாக்களை கொடுத்தது கலைஞர் ஆட்சியிலிருந்து நாம தான்.
ம்.
அறுபத்தி பிறகுதான் அந்த பட்டாக்கள் கொடுக்கறதே அதிகமாக ஆரம்பிச்சது.
ம்.
நம்ம எந்த
காலனி வீடுகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல.
என்னதுமா
காலனி வீடுகள்லாம் திமுக அரசுல தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
பட்டாவும் கொடுத்து வீடும் கட்டி கொடுத்தோம். கலைஞர் இல்லத்துல இருந்து எல்லா திட்டமும் இருக்கு.
ம். ம்.
வீடு கட்டி திட்டமே முதல்ல கலைஞர் ஆரம்பிச்சதுதான் தலைவர்.
ஆமா.
நம்ம முத்தமிழறிஞர் ஆரம்பிச்சதை பார்த்துதான் இந்தியாவில மற்ற மாநிலத்தில் ஆரம்பிச்சாங்க. பட்டாக்களும் கொடுத்தோம், வீடுகளும் கட்டி கொடுத்தோம். நீ என்னமோ புதுசா நிலத்தை வாங்கி கட்டித்தர போறன்ற இந்த கேலித்தனமாக நீ வந்து யாரை கேலி பேசுற? மக்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு பேசுறியா?
ம்.
ரொம்ப எல்லாரையும் வந்து ரொம்ப மோசடியா நினைச்சுக்கிட்டு இருக்கிற. உன்னுடைய திமிர்த்தனமாக உன்னுடைய ஆணவம் உன் கண்ணை மறைக்குது. ஏழை எளிய மக்களை ஏமாத்திர முடியாது. இப்பயும் சரி, எல்லா கிராமங்களுக்கும் போக, டவுனுக்கும் வாங்க. நம்முடைய மக்கள் வசிக்கிற பகுதி காலனின்ற வார்த்தையை சொல்லாதையா, அதே நான் காலனின்னு அவங்கள தனியா காட்டுறியா அப்படின்னு கோவப்பட்டவர் நம்முடைய முதல்வர் தலைவர் அண்ணன் தளபதி.
ஆமா.
எல்லாம் நாம ஒண்ணுதான். சமத்துவபுரம், தந்தை பெரியார் பெயரில் சமத்துவபுரம் கண்டது நம்ம இயக்கம். இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது இந்த எடப்பாடி போன்றவர்களுக்கு. நாம எல்லாருக்கும் பட்டாவும் கொடுத்தோம், வீடுகளும் கட்டி தந்தோம். இன்னும் கூட கேட்டீங்கன்னா அடுத்ததாக தாட்கோன்றது யார் மூலியமா வந்தது? தாட் தலைவர் கலைஞர் ஆரம்பிச்சதுதான் தாட்கோ இல்லையா?
கலைஞர் தான் கொடுத்தாங்க. ம், ம்.
பட்டியலின மக்கள், ஆதிதிராவிட மக்கள் எல்லோருக்கும் வீடு கட்டி தருகிற அந்த வாரியம் கரியம் எல்லாமே கொண்டு வந்தது அவர் தான். அதுக்காக சொல்றோம். இதெல்லாம் ஒண்ணுமே தெரிஞ்சிக்காம யாரோ பக்கத்துல இருக்கவங்க எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு பெரிய வீரத்தனமா வேகத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்றும் பலன் ஒண்ணும் கிடையாது. நம்ம மக்கள் இன்னொன்னு தெரிஞ்சுங்க, ஏற்கனவே கூட அதிமுகவுக்கு ஓட்டு போடலான்னு யாராவது நினைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த பேச்சை பார்த்துட்டு சுத்தமா போடுறவங்க கூட போட மாட்டாங்க. நீ உன் ஆட்சி இருக்கும்போது ஒண்ணும் நான் கேட்கல, உனக்கு மக்களுக்கு தொண்டாற்றணும்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா ஏன் காலை உணவு திட்டத்தை செஞ்சிருந்தா என்ன? ஏன் அந்த குழந்தைங்களுக்கு இறக்கப்பட்டது எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி தான். உன்கிட்ட அதிகாரம் இருந்ததுல நீ இறக்கப்பட்டு செஞ்சிருக்க கூடாதா? உனக்கு செய்யல, தெரியல. இன்னைக்கு முதலீடுகள் அந்நிய நாட்டிற்கு போகிறார், முதலீடுகளை வரவழைக்கிறார். இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரார். நீ என்ன கிழிச்ச? ஏன் நீ போகல? ஏன் அந்நிய நாட்டினுடைய கம்பெனிகளை இங்க கூப்பிடல, நிறுவனங்கள் ஆரம்பிக்கல? உனக்கு அது தெரியல. ஆக நிர்வாகம் செய்வது கூட உனக்கு தெரியாது. வேலை வாய்ப்பை உருவாக்குவது, மக்களினுடைய அடிப்படை தேவையை நிவர்த்தி செய்வது, விவசாய பெருங்குடி மக்களுக்கான திட்டங்களை முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து இலவசமாக கரண்ட் இல்லையா, கட்டணம் இல்லாத மின்சாரம் கொடுத்தார். அதனால்தான் தமிழ்நாட்டுல விவசாயமே நல்லா சிறப்பாக வந்தது. அதற்கு பிறகு நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி இன்னைக்கு மானிய விலையில் டிராக்டர்கள் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அவங்களுக்காக தனி நிலையங்கள், தனி பல்கலைக்கழகங்கள் மட்டுமல்ல, தனியாக விவசாயத்துறை தனியாக வைத்து ஒரு பட்ஜெட்டே போடுகிறார். ஏன் உனக்கு தெரியாதா? ஏன் எடப்பாடி நீ எல்லாம் ஓட்டு கேட்க வரைய உனக்கு அசிங்கமா இல்ல? வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் போட்டு வேளாண்மை துறையினுடைய வேளாண்மை குடும்பத்தைச் சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கையில அந்த துறையை ஒப்படைச்சு நேரடியாக விவசாயிகளை சந்திக்கிறாங்க, பேசுறாங்க எல்லா நிலைகளிலும். உனக்கு அதெல்லாம் தெரியலையா? எதுக்காக இதெல்லாம் இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனா நான் எதுக்காக சுருக்கமா சொல்றேன்னா, நீ முதல்வராக இருந்த பொழுது உனக்கு எதுவும் கண்டுக்கல, எதையும் பார்த்துக்கல, திரும்பி கூட பார்க்கல. இன்னைக்கு மறுபடியும் ஓட்டு கேட்க போகணும்னு உடனே இருக்கிற கதையெல்லாம் எடுத்து கற்பனை பண்ணி எழுதிக்கிட்டு இருக்க. உன் கதையும் உன் கற்பனைகளும் காலாவதியானவை என்பதை இங்க நான் பதிவு செய்யறேன். நீங்க வேணா பாருங்க. இது வந்து எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதா.
இன்னைக்கு ஆளுநர் பேசும்போது சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல கல்வித்தரம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, நான் தகுதி வாய்ந்த பேராசிரியர்களை இங்க வந்து நியமிக்கிறது இல்ல என்று சொல்லி பேசியிருக்காரு. அது குறித்து சொல்லு.
அதாவது நம்முடைய ஆளுநர் பீகார், பீகாருக்கு போய் பார்க்கட்டும். பீகார், யூபி, பீகாரு, மத்திய பிரதேசம், ராஜஸ்தானு, குஜராத் போய் கேட்டு பாருங்க அங்க கல்வியெல்லாம் என்னன்னு. யூபியிலையும் சரி, குஜராத் போன்ற இடங்களில் இங்கதான் பேர் தான் பெருசா சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆளுநர் வந்து இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இதை பேசுறாரு. இருபத்தி ஏழாயிரம் தொடக்க பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள் மூடப்பட்டன. ஒண்ணு. ரெண்டாவது, இவனுடைய யோகிதையை நம்ம பார்க்கணும்னா நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் என்னுடைய பாசத்திற்குரிய இளவல் உதயநிதி ஸ்டாலின் ஒண்ணு சூப்பரா சொன்னார். அந்த காலத்துல நீண்ட காலத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் இருக்கிற உழைப்பாளிகள், தொழிலாளர்கள் பல்வேறு வேலைகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றார்கள். வெள்ளக்காரங்காலத்திலிருந்து அனுப்பி வச்சாங்க. ஆனால் இன்று பொறியாளர்களாக, மருத்துவர்களாக, விஞ்ஞானிகளாக, உயர் கல்வியாளர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைகள் படித்துவிட்டு அயல் நாடுகளில் வேலை செய்கிறார்கள். பல்வேறு இடங்களிலும் மிகப்பெரிய நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப கல்வி நிலையில தமிழ்நாட்டை திராவிட இயக்கம் எப்படி வளர்த்திருக்கு, இந்த திராவிட மாடல் அரசு ஐயாவினுடைய தந்தை பெரியாரின் கொள்கைகளை ஏற்று எப்படி அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர்னு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் அதை மேலும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ஒரு வளர்ச்சிக்கான அடையாளம், ஒரு சிறந்த ஒரு வளர்ச்சி, ஒரு நிலை. ஆனா இந்த ஆளுநர் இப்ப அவங்களுடைய சாதனை என்ன தெரியுமா? இதுவரையிலே இல்லாத அளவிற்கு மனசாட்சியோடு சொல்லு, நீ ஒரு மனுஷனா, நீ என்ன, நீ எது என்ன எழவுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கன்னு தெரியல. ஏன்னா இப்படி பேசுறிய, உன் பக்கத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க கூட உன்னை பார்த்து சிரிப்பாங்க. உன்னுடைய வட மாநிலங்களிலே படித்த படிப்பு அங்க ஒண்ணும் வேலையும் கிடையாது, படிக்கவும் வைக்கல. எட்டாவது, ஏழாவது, ஒன்பதாவது ஆங்கிலத்திலே கையெழுத்து போட தெரியல மிஸ்டர்.
கவர்னர். நீ அந்த எட்டாவது படிக்கிற பையன் ஒருத்தருக்கு குஜராத்ல ஒருத்தவங்க போயிட்டு ஒரு கல்வியாளர்கள் ஒரு சோதனைக்கு போறாங்க.
யாருக்கு?
போயிட்டு உன் பேரை வந்து இங்கிலீஷ்ல எதுன்னு தெரியல அப்படின்னு நிக்கிறான். எட்டாவது படிக்கிறவனுக்கு பேரு தான் மும்மொழி கொள்கை, இந்தியே கூட சரியாக சொல்லித் தரல.
ம், ம்.
அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை இன்னும் கேரளத்தை, தமிழ்நாட்டை சேர்ந்த ஆந்திரா போன்ற பகுதிகளைச் சேர்ந்த இடங்களுக்கு படிக்கின்ற வயதில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் வேலைக்கு வராங்க. ஆயிரக்கணக்கான பேர் இங்க வேலையில இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். உன் கல்வி தகுதி தெரியுதா? உன் கல்வி தரத்தை வச்சு உன் மாநிலத்தை எப்படி கேடுகட்டத்தனமா ஆக்கியிருக்க? இன்னைக்கு தமிழ்நாட்டு பிள்ளைகள் எங்க போய்கிட்டு இருக்கிறாங்க, உன்னுடைய மாநிலத்து பிள்ளைகள் எங்க வந்துகிட்டு இருக்காங்க? இதுக்கு முதல்ல பதில் சொல்லு ஆளுநரை. நீ பெருசா அப்படியே உக்காந்துக்கிட்டு கிழிச்சிட்ட. தமிழ்நாட்டுல வந்து கல்வி தரம், தமிழ்நாட்டின் கல்வித்தரம் உன்னுடைய யூனியன் கவர்மெண்டினுடைய இண்டெக்ஸின் படி, குறியீட்டின்படி நம்பர் ஒன் ஞாபகம் வச்சுக்கணும். அதனால உன் இஷ்டத்துக்கு எதையாவது பேசிக்கிட்டு கிடக்கிறதெல்லாம் இங்க ஒன்றும் எடுபடாது. இவை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன், கண்டனத்திற்குரிய.
நன்றிங்கண்ணா, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றிம்மா.
ம்.